இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் சதக்கல்லாஹுல் மௌலான அலீம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானிலே பல்வேறு நபிமார்களின் வரலாறுகளில் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பல்வேறு இடங்களில் முக்கியத்துவப்படுத்தி சொல்லுகின்ற போது, இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தனி நபர் அல்ல, அவர் ஒரு பெரிய சமூகமாக இருந்தார் என்று குறிப்பிடுகிறார். இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற யூதவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், மூன்று பேருமே மிக முக்கியமான ஒரு தலைவராக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போற்றுகிறார்கள். யகூதிகள் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கள் மார்க்கத்தை சார்ந்தவர் என்று. நசராணிகள் என்ற கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், அவர் எங்கள் மார்க்கத்தவரை சார்ந்தவர் என்று. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வக்கான வக்காலத்தில் யகூது, யகூதிகள் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த வார்த்தை அவர்கள் தங்கள் மதத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள் என்பதை பற்றி சொல்லி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் மில்லத்த ஹனீஃபா, அல்லாஹ்வின் பக்கம் முற்றிலும் சார்ந்தவராக அவர் இருந்தார் என்று குறிப்பிடுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதிலிருந்தே ஏகத்துவத்தினுடைய அல்லாஹுவை அத்தாட்சிகளோடு பார்க்கின்ற ஒரு சிந்தனையாளராக இருந்தார். சின்ன குழந்தையிலேயே பல்வேறு கேள்விகள் அவர்களை சற்று ஊரிலிருந்து ஒதுக்கி வேறு இடத்துல வைத்திருந்தார்கள். அவர் ஆரம்பமாய் இந்த சிந்தனை வயப்படுகின்ற போது, பலம்மா ஜன்ன அலைஹி லைலு ரஆ கௌகபா, இரவு நேரத்தில் நட்சத்திரங்களை எல்லாம் பார்த்தார். கால ஹாதார் ரப்பி, இதுதான் என் கடவுளா என்று கேட்டார். அந்த நட்சத்திரங்களெல்லாம் மறைந்த போது சொன்னார், மறைபவைகள் என் கடவுள் அல்ல என்று சொன்னார். பலம்மார் அல் கமர பாசிகன், அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சந்திரன் பெருசா வந்தது, அதை பார்த்தார், இதுதான் என் கடவுள்னார். அதுவும் மறைந்தது. மறைபவள் மறைபவைகள் என் கடவுள் அல்ல என்றார். கடைசியாக சூரியனை பார்த்தார், சூரியனும் மறைந்தது. சொன்னார், இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபத்ர ஸமாவாதி வல் அர்ல ஹனீஃபா, வானத்தையும் பூமியையும் இயற்பாய் படைத்து நிறுத்தியிருக்கின்ற அந்த ஓர் இறைவனின் பக்கமே நான் சார்ந்து விட்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார்.
அகிலத்தை அண்டத்தை படைத்தது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே, ஏதோ ஒரு சின்ன ஒரு பொருளுக்குள்ளே இவைகளெல்லாம் இந்த ஆற்றல்களெல்லாம் இருக்கிறது என்ற நம்பிக்கையிலிருந்து விடுபட்டு மகத்தான ஓர் இறைவன் இந்த அண்ட சராசரங்களை படைத்து பரிகாரிக்கின்ற அந்த ரப்புல் ஆலமீன் ஒருவன் இருக்கிறான் என்று மக்களுக்கு பேச தொடங்கினார். அவங்க வாழ்ந்த ஊர் வந்து சிலைகள் செய்கின்ற ஒரு ஊராக இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இந்த பேச்சு அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை உண்டாக்குச்சு. அந்த மக்களுக்கு போதிப்பதற்காக வேண்டி அவர்கள் செய்த பல்வேறு ஒரு பகுத்தறிவு சார்ந்த சில வேலைகளை திருக்குரானில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். அங்கே இருந்த சில விக்கிரகங்களை அவர்கள் சேதப்படுத்தி விடுகிறார்கள். அங்கே இருந்த ஒரு பெரிய விக்கிரகத்தின் கையில அந்த கோடாலியை கொடுத்து விட்டார்கள். மக்களெல்லாம் வந்து கேட்டாங்க, இது யாரு? திருவிழா அன்னைக்கு ஊருக்கு ஊர்ல யாருமே இல்லை, எல்லாம் வெளியே போயிருந்தோம், இது யார் இப்படி செஞ்சது என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். அப்போ சொன்னார்கள், இந்த ஊரில் ஒரு வாலிபர் இருக்கிறார், ஃபதன் யுகாலு லஹு இப்ராஹிம், அவருக்கு இப்ராஹிம்னு பேரு. அவர் தான் இந்த மாதிரியான புரட்சி கருத்துக்களை ஊரில் பேசி கொண்டிருக்கிறார். அவரை கூப்பிட்டு விசாரிக்கலாமே என்று கேட்டு, இந்த மாதிரி நடந்திருக்கே என்ன காரணம் அப்படின்னா, உடையாம நிற்கிற அந்த பெரிய விக்கிரகத்திடத்துல நீங்கள் கேட்கலாம் இல்லையா, யார் செய்ததுன்னு. அப்போ சொன்னார், சிலை எந்த ஊர்லையா பேசிச்சு, என்னவோ பேசுற என்று கேட்டார். இப்போ பேசாத, தன்னை தற்காத்து கொள்ளாத, தனக்கு ஏற்படுகிற இடையூறை கூட தடுக்க முடியாதவைகள் தான் உங்களுக்கு நல்லதும் தீயதும் செய்கிறது, உங்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை புரிகிறது என்று சொல்லுகிறீர்களே, தங்களுக்கு தாங்களே உதவி செய்யாதவைகள் எப்படி எல்லோருக்கும் உதவி செய்யும் என்று கேட்க வருகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். மன்னர் எல்லாம் கூடினாங்க, இதுக்கு என்ன செய்யலாம், இவரை வந்து மரண தண்டனை கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. மரண தண்டனையை நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கு சிலுவை இல்லை அறைந்து கொள்ளுகிற பழக்கம் கொஞ்ச காலம், தூக்கு கயிறு என்பது ஒரு மரண தண்டனைன்னு ஒரு பகுதி. அதுபோல் அன்றைக்கு அவர்களுக்கான மரண தண்டனை என்னன்னு கேட்டால் நெருப்புல தூக்கி போட்டுருவாங்க, அதுதான் மரண தண்டனை. அப்போது நெருப்பு எரிக்கப்படுகிறது, பக்கத்தில் போக முடியல, ஏன்னா எல்லாரும் பார்க்கணும், அப்போ தான் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சாங்கன்னா நெருப்பை பெருசாக மூட்டிட்டாங்க. மின்ஜனிக்குன்னு ஒரு கருவி, அதாவது தூக்கி எறிகிற மாதிரி ஒரு கருவியை கொண்டு வந்து அவர் வைக்கப்பட்டு அவர் தூக்கி எறியப்பட்டார். அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான், குல்னா யா நாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு குளிர்ச்சி தருகிற பொருளாக நீ மாறிவிடு என்று சொன்னோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சட்டை கருகியது, அவர்கள் கையிலே கட்டித்தான் அவர்களை தூக்கி எறிந்தார்கள். கையிலே கட்டப்பட்ட கயிறுகளை அது கரிந்து போனது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்டார்கள். எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிற போது நெருப்பு குண்டம் அணைக அணைகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து வெளியே வந்தார்கள் என்று திருக்குரானில் அல்லாஹ் பதிவு செய்து அவர்களுக்கு ஏற்பட்ட மிகத்தான ஒரு உதவியை பற்றி அங்கே பதிவு செய்கிறான். இனி இவர்களை வைத்திருக்க முடியாது, நாடு கடத்துதல் அப்படின்னு ரெண்டாவது ஒரு பாயிண்டை கொண்டு வந்தார்கள். அங்கே இருந்து அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். அவர்கள் வந்து சேர்ந்த பகுதி தான் பலஸ்தீன். இன்றைக்கு நாம் சொல்லுகின்ற இப்ர கலீல் கலீல் இப்ராஹிம் என்று சொல்லுகின்ற அந்த இடத்துல ஒரு பெரிய தர்பார் இருக்கிறது. அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சாரா அம்மையார், ஹாஜரா அம்மையார், இவர்களுடைய இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இவர் கபர்கள் எல்லாம் இன்றைக்கும் இஸ்ரேலிலே இருக்கிறது. அங்கே வந்து அவர்கள் சேருகிறார்கள். அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அல்லாஹுடைய உத்தரவு, மக்கா என்ற நகரம் உருவாக வேண்டும், அங்கே ஒரு சமூகம் செழித்து ஓங்க வேண்டியது இருக்கிறது என்ற காரணத்தை அல்லாஹ் சொல்லி தன் மனைவியில் ஒருவரை கொண்டு போய் அந்த ஊரில் வைத்து விட்டு வருமாறு அல்லாஹ் உத்தரவிட்டான். பலஸ்தீனிய பகுதியிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மனைவி ஹாஜராவோடு கைக்குழந்தை இஸ்மாயிலோடு பலஸ்தீனிலே இருந்து மக்காவுக்கு வருகிறார்கள். மக்காவுக்கு வருகிற போது அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த இடம் இதுதான். ஆனால் அந்த இடத்துல எந்த மனிதனும் இல்லை. ஊர் நடமாட்டம், ஊர் ஜனங்கள், மனித சஞ்சாரம் என்று சொல்வார்களே, எதுவுமற்ற ஒரு காடு. நீங்க இங்கேயே கொஞ்ச நாள் வாழுங்க என்று சொல்லுகிறார்கள். இது அல்லாஹ்வுடைய உத்தரவா என்று அன்னை ஹாஜரா அம்மையார் கேட்கும்போது, ஆமா, இது அல்லாஹ்வுடைய உத்தரவு தான், இங்கே அல்லாஹ் உங்களை வைக்க சொல்லியிருக்கிறான், அப்படியானால் அல்லாஹ் என்னை பார்த்து கொள்ளுவான். எப்படிப்பட்ட ஒரு தியாகத்தின் வெளிப்பாடு! அல்லாஹ் சொன்னால் அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்ளுவான் என்று ஹாஜரா அம்மையார் சொன்னார்கள். நாமெல்லாம் அறிந்த பல்வேறு வரலாற்று செய்திகள் தான் ஒவ்வொரு வருடமும் கேட்கிறோம். அன்னை ஹாஜரா அம்மையார் அந்த இடத்துல இருக்கிற போதுதான் தண்ணீருக்காக வேண்டி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுக அல்லாஹ் அங்கு ஜம்ஜம் தண்ணீரை உருவாக்குகிறான். சஃபா மர்வாவில் அவர்கள் ஓடினார்கள். அது இன்றைக்கு இபாதத்தாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அங்கே ஒரு சிதிலமடைந்த ஒரு அஸ்திவாரமாக இருந்த ஒரு கட்டிடத்தை, அதுதான் காபத்துல்லா, அதை உயர்த்தி கட்டினார்கள். அகிலத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ஊராக அல்லாஹ் அந்த இவ்வூரை மக்காவை இன்றைக்கு மாற்றி வைத்திருக்கிறான். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஞாபகப்படுத்தப்படுகின்ற, அவர்களுடைய தியாகங்கள் நினைவு கூறப்படுகின்ற இந்த நாள், இது போன்ற நாட்களில்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புக்கு தன் உடலை கொடுத்தார்கள், குர்பானிக்கு தன் மகனை கொடுத்தார்கள். அல்லாஹிற்காக வேண்டி எல்லாவற்றையும் தியாகம் செய்துவிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறு என்பது இந்த துல்ஹஜ் மாதத்தை நெருங்கி வருகின்ற போது அது பேசப்படுகின்ற சொல்லப்படுகின்ற செய்திகளாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வரலாற்றை படிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி.